ஒரு பக்கம் சந்தியாவை நினைச்சு கஷ்டம், இன்னொரு பக்கம் தான் அம்மாவை இப்படி துன்பப்படுத்திட்டோமேனு வேதனைப்படுவான். இதை விட்டு கொடுக்க வேண்டிய இடத்துல பெரியவங்க நம்ம தானே சிவகாமி இருக்கோம்.
அவளை இவ்ளோ கஷ்டப்படுத்தி அதுல சந்தோஷப்படுற அளவுக்கு நான் என்ன கொடுமைக்காரின்னு நினைச்சிட்டீங்களா? எதனால நம்ம குடும்பம் ஓட்டு போடாம இருக்கோங்கிற விஷயத்தையே நீங்க மறந்துட்டீங்க. அதுதான் சத்தியம்.
அத்தை, உங்களுக்கு எடுத்து வச்ச சாப்பாடுலாம் சூடே ஆறிடுச்சு அத்தை, வந்து சாப்பிடுங்க.
ஆறுனா கீழே எடுத்து கொட்டு, இல்ல யாருக்காச்சும் எடுத்து கொடு. இந்த வீட்டுல சாப்பாடு ஒண்ணுதான் கேடா.
அத்தை என்ன இன்னைக்கு இவ்ளோ சூடா இருக்காங்க? அமைதியா வேடிக்கை பாப்போம். ம்.
அத்தை, அத்தை சாப்பிடலாம் வாங்க.
எனக்கு பசிக்குதுன்னு நான் உங்ககிட்ட சொன்னேனா? சாப்பாடு வேணாம், ஒண்ணும் வேணாம்.
நீங்க என் மேல கோவமா இருக்கீங்கன்னு தெரியுது. அந்த கோவத்தை சாப்பாடு மேல காட்டுறது சரியில்லை. உங்களுக்கு சுகர் இருக்கு, நேரத்துக்கு சாப்பிடணும். தயவு செஞ்சு வந்து சாப்பிடுங்க அத்தை.
உன்னோட அக்கறையும் தேவையில்ல, சாப்பாடும் தேவையில்ல.
சிவகாமி, உன்னுடைய ரெண்டு மருமகளும் சேர்ந்து வந்து சாப்பிட கூப்பிடுறாங்க. என்ன கோவமா இருந்தாலும் ஒதுக்கி ஓரமா வச்சுட்டு வந்து சாப்பிடு சிவகாமி. அதுதான் பெரிய மனுஷங்களுக்கு அழகு.
பெரிய மனுஷங்க பண்ற காரியத்தெல்லாம் எதுக்கு இப்ப என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க? இதோ நிக்கிறாளே உங்க மருமக சந்தியா, இவகிட்ட சொல்லுங்க. இவ தானே இப்ப இந்த வீட்ல ரொம்ப பெரிய மனுஷி.
அத்தை, இந்த வீட்டுல யாரும் ஓட்டு போடுறது இல்லைங்கிற விஷயமும் அதுக்கான காரணமும் எனக்கு தெரியாது. எங்க வீட்டுல ஓட்டு போட்டே ஆகணும்னு சொல்லிதான் அப்பாவும் அம்மாவும் என்னை வளர்த்தாங்க. அதனாலதான் அது எனக்கு தப்பா தெரியல அத்தை. முன்னாடி எப்போ நடந்த ஒரு பிரச்சனையினால நீங்க எல்லாருமே மனசளவுல ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு எனக்கு புரியுது. ஆனா இன்னும் அதையே நினைச்சிட்டு இருந்தா எப்படி அத்தை? எல்லாரும் ஓட்டு போடும்போதுதான் ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்க முடியும். நம்மள மாதிரி எல்லாரும் ஒவ்வொரு காரணம் சொல்லி ஒதுங்கி போனா மோசமான ஆளுங்க தான் தலைவரா வருவாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமா அத்தை? இப்ப 3 நாளைக்கு குடிக்க தண்ணி வராதுன்னு கட் பண்ணிருக்காங்களே, இப்படிதான் அத்தை பண்ணுவாங்க.
நம்ம வீடு நல்லா இருக்கணும்னா நம்ம தெரு நல்லா இருக்கணும். நம்ம தெரு நல்லா இருக்கணும்னா ஊர் நல்லா இருக்கணும். இந்த ஊர் நல்லா இருக்கணும்னா நாம தேர்ந்தெடுக்கிற தலைவர் நல்லவரா இருக்கணும். தயவு செஞ்சு நான் ரொம்ப அதிகமா பேசுறதா நினைக்காதீங்க அத்தை. மாமாவுக்கும் அப்ப நடந்த விஷயம் கண்டிப்பா ரொம்ப மோசமானதுதான். அதுக்காக ஓட்டு போடுற உரிமையை விட்டு கொடுக்கறது நல்லதில்ல அத்தை. அத்தை, இது என் மனசுல தோணுது. உங்களை எதிர்த்து நான் பேசினேன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா என்னை மன்னிச்சிருங்க அத்தை.
நீ சாப்பிட்டியா?
இல்ல அத்தை, இவர் இன்னும் சாப்பிடல. இவரை சாப்பிடாம நான் எப்படி அத்தை சாப்பிடுறது?
நீ ஏன்பா சாப்பிடல?
அம்மா, நீங்க இன்னும் சாப்பிடலையாம்மா?
அர்ச்சனா, போய் சாப்பாடு எடுத்து வை. என்ன முழிக்கிற? போய் சாப்பாடு எடுத்து வை.
போய் எடுத்து வை.
சரி.
எழுந்துரு. என்ன ரொம்ப வலிக்குதா?
இல்ல பரவாயில்ல அத்தை.
தைலம் ஏதாவது தேய்ச்சியா?
இவரை தேய்ச்சி விட்டார் அத்தை.
உன் கை நல்லா வீங்கி இருக்கு. தூங்கறதுக்கு முன்னாடி கைய சூடான தண்ணியில வச்சு கழுவு, வீக்கம் குறையும். கொஞ்ச நேரம் சுடு தண்ணியிலேயே வச்சிரு கைய, சரியா?
ம், சரிங்க அத்தை.
சரவணா, இன்னைக்கு நீ ஒரே எண்ணெயில ஜிலேபியும் முறுக்கியும் ஒன்னா சுட்டுட்ட.
என்ன சொன்னீங்க?
அதான் கேட்கலையே. விடு சிவகாமி, வா சாப்பிடலாம் வா.
சந்தியா உட்காரு. உட்காருன்னு சொன்னல, உட்காரு.
பாத்தியா?
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க, தள்ளி உட்காருங்க தள்ளி உட்காருங்க, நானும் உட்கார்றேன்.
ஏய் என்னடி?
அர்ச்சனா, நீ உக்காந்துட்டா யார் பரிமாறுவா? எந்திரி,
ஏய் எந்திரி, போ, போய் எடுத்து வை, போ.
என்னங்க?
மூஞ்சிலே குத்துவேன், போ.
சாப்பிடு.
இவ மட்டும் என்ன மந்திரம் பண்ணாலும் தெரியல, எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் உடனே அத்தை கூட ஒட்டிக்கிறா. இதுவே நம்மளா இருந்தா ஒரு வாரத்துக்கு வச்சு செஞ்சிருப்பாங்க.
சாப்பிடு சத்யா.
ரொம்ப நன்றிங்க.
நன்றியா? எதுக்குங்க?
இல்லை, எங்கள் அம்மாவை புரிஞ்சுக்கிட்டதுக்கு. அவங்க அவ்வளோ கோவப்பட்டு பேசினாலும் நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருந்தீங்க. கடைசியில் நீங்களும் அவங்கள புரிஞ்சுக்கிட்டீங்க, அவங்களும் உங்களை புரிஞ்சுக்கிட்டாங்க. சக்கரை வந்து சொன்னதும் நான் பதட்டத்தோடு ஓடி வந்தேங்க. வந்தா இங்கே அவ்வளோ பிரச்சனை. அம்மா என்னையும் சேர்த்து திட்டிட்டாங்க. அப்போ எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரிலங்க. இந்த பிரச்சனை எப்படி சரி பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. எங்கள் அம்மா கிட்ட போய் பேசும்போது கூட எனக்கு கொஞ்சம் பக்கு பக்குன்னு இருந்துச்சு. நல்ல வேலை எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சது.
நான் ஒன்னும் அத்தை கிட்ட உங்க யாருக்கும் தெரியாத விஷயத்த பேசிடல. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இருந்தாலும் எதுக்கு வம்பன்னு எல்லாரும் ஒதுங்கி இருந்தீங்க. நான் அதை வெளிப்படையா எடுத்து சொன்னேன், அவ்வளவுதான்.
நீங்கள் பெருந்தன்மையாக சொல்கிறீங்க. இருந்தாலும் இத்தனை வருஷமாக அம்மா மனசில் வைராகியமாக வச்சுருந்த விஷயத்த நீங்கள் பேசி மாற்றிருக்கீங்கன்றது எவ்வளோ பெரிய விஷயம்.
அத்தையோட பயம் எல்லாம் திரும்பவும் ஒரு பிரச்சனை நடந்துடக்கூடாதேங்கிறது தான். ஆனா ரோட்ல ஒரு ஆக்சிடென்ட் நடந்தா அதுக்காக நாம வாழ்க்கை முழுக்க கார்ல பஸ்ல போறதே இல்லையா என்ன? எப்படிங்க அப்படி போகாம இருக்க முடியுமா? எல்லாம் நடக்கதானே செய்யும், எல்லாத்தையும் கடந்து தானே போகணும்.
நீங்கள் சொல்கிறது உண்மைதாங்க.
அதே மாதிரி நமக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அதுக்கு பயந்து ஒளிஞ்சுக்க முடியுமா?
எவனோ ஒருத்தன் அவன் கட்சிக்கு ஓட்டு போடலன்னு சொல்லி அடிச்சிட்டான்னா அதுக்காக நாம எப்பவுமே ஓட்டு போட மாட்டோம்னு சொல்றது எனக்கு சரியா படலைங்க. அதுக்கு பதிலா தப்பு செஞ்ச அவனை எதிர்த்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். எனக்கு என் அம்மா அப்பா அப்படிதாங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. எனக்கும் அவங்க சொன்னதுதான் சரின்னு படுது. ஒரு பிரச்சனைக்காக நாம பயந்து ஓடி ஒளிஞ்சா எவ்வளவு காலத்துக்கு ஓடி ஒளிய முடியும் சொல்லுங்க?
ஆனா இந்த பிரச்சனையில இன்னொரு நல்லது நடந்திருக்குங்க. நீங்க இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து இன்னைக்கு தான் இவ்வளோ பேசியிருக்கீங்க. நேற்று எங்க அம்மா சாப்பாடை பிசைஞ்சு கொடுத்தப்போ என் மனசு எவ்வளோ சந்தோஷப்பட்டுச்சு தெரியுமா? எந்த ஒரு புருஷனுக்கும் தன்னோட மனைவியும் அம்மாவும் சண்டை சச்சரவு இல்லாமல் ஒத்துமையா இருந்தாங்கன்னா அதை விட பெரிய சந்தோஷமும் மன நிம்மதியும் வேற எதுவும் இல்லைங்க. ஏங்க, உங்களுக்கு கைவலினா விடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
இல்ல பரவாயில்லங்க.
பரவாயில்ல விடுங்க. நமக்கு கல்யாணம் ஆகி முடிஞ்சதும் கரெக்டாக சீசன் டைம் வந்திருக்கும். மெயின் அருவி, செம்பாக அருவின்னு எல்லா இடத்துக்கும் நம்ம ரெண்டு பேர் போயிட்டு வரலாம்னு நினச்சிருந்தேன். ஆனால் இந்த கொரோனா வந்து எல்லாத்தையும் கெடுத்து விட்டுருச்சு. அடுத்த சீசனுக்கு கட்டாயம் போவாங்க.
ம்.
ஏங்க?
ஏங்க, உங்க சட்டை ரொம்ப ஈரமாயிடுச்சு.
சரிங்க, நான் போய் மாத்திக்கிறேன்.
ம்.
ம்.
ஆ
ஆ. ம்.
ம், நல்லா இருக்கு.
அம்மா, என் பிரஷ் ஈரமா இருக்கு. யாரோ என் பிரஷ் எடுத்து பல்லு விளக்கிருக்காங்க.
ஏய் டேய், பிரஷ் யாராவது மாத்தி எடுப்பாங்களாடா?
யார் அது?
சீக்கிரம் போய் பல்ல விளக்கு. பல்ல விளக்குறதுக்கு 1000 காரணம்.
அம்மா பாருங்கம்மா, ஈரமா இருக்கு.
டேய், உன்ன என்ன வேலை பண்ற?
நான் என்ன பொய்யா சொல்றேன்? இப்பதான் நான் தூங்கி எந்திரிச்சு வரேன். அதுக்குள்ள எப்படி என் பிரஷ் ஈரமாகும்?
போன வாரம் என் பிரஷ் கூட இப்படிதான் இருந்தது. யாரோ தெரியாம மாத்தி மாத்தி எடுத்து வளர்க்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயா முழிக்கிறத பார்த்தா எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கே.
ம்.
ஏ மயிலு, சும்மா போட்டு கொடுக்குற வேலையை வச்சுக்காத.
எனக்கு என்னமோ உங்க மேலதான்ப்பா டவுட்டா இருக்கு. எங்க உங்க பிரஷ் கலர் என்னன்னு சொல்லுங்க பாக்கலாம்.
இப்ப எதுக்கு அதை கேக்குற? அது என்னவோ நீல கலர்னு நினைக்கிறேன்.
டேய், உன் பிரஷ் காமிடா. இது என்ன கலர்னு சொல்லுங்க பாக்கலாம்.
டேய், ப்ளூ கலர் தானடா இது?
பா, இது கத்தரிப்பு கலரு. அப்போ உங்க வேலை தானா இது? இன்னைக்கு ஒரு நாள் தான் இப்படி நடந்திருக்கா, இல்ல தினமும் இப்படி தானா?
டேய், என் பிரஷ் கலர்லயே ஓன் பிரஷ்ஷா வாங்கினது ஓன் தப்பு. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
எனக்கு வர்ற கோவத்துக்கு அப்படியே வாயெல்லாம் நம நமன்னு இருக்கு.
சை.
ஐயா காஃபி.
இல்ல எனக்கு வேணாம்.
ஐயா சூடா இருக்கு ஐயா, குடிங்க. ஐயோ என்னையா சட்டையெல்லாம் ஈரமா இருக்கு? அப்போ
ஏய், அப்படிலாம் எதுவும் இல்ல. தண்ணி இறைக்கும் போது அப்படியே மேல விழுந்துருச்சு.
ஓ,
நீங்க ரெண்டு பேரும் தண்ணி இறைச்ச மாதிரியே தெரியலையே, தண்ணியில விளையாண்ட மாதிரில இருக்கு. என்னென்ன ரொமான்ஸ் காட்சியா?
ஏய் என்னடி, போ போய் அவனுக்கு சாப்பாடு எடுத்து வை, அவன் கடைக்கு கிளம்பணும்ல.
அம்மா, மூத்த மகனை ஒரு வார்த்தை கேள்வி கேட்டா போதுமே, எனக்கு வேலை கொடுத்து அனுப்பிடணும்ல.
ஏய் போ போய் எடுத்து வை போ.
அண்ணே அண்ணி, உங்க ரெண்டு பேருக்கு ஒண்ணு சொல்றேன். உங்க ரெண்டு பேரோட பிரஷையும் தனித்தனியா உங்க ரூம்ல வச்சுக்கோங்க, ஒன்னா சேர்த்து வைக்காதீங்க.
என்ன திடீர்னு இப்படி சொல்ற?
அப்பா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ, நல்லா விளக்கமா சொல்வாரு.
பாரு சிவகாமி, ஏய் அவன் கிடக்குறான்டா, நீ உன் வேலையை பாருடா.
என்னப்பா இவன் இப்படி சொல்றான்?
ஐயா, அப்பா இன்னைக்கு ஆதியோட பிரஷ் எடுத்து பல்லு விளக்கிட்டாப்ல, அதான் சொல்றாரு.
ஏய் உன்னை கேட்டேனா அவன்? பூரி நல்லா சாஃப்டா இருக்கே மயிலு, யார் செஞ்சது?
நான் தான் மாமா செஞ்சேன். நல்லா இருக்கா?
அருமையா இருக்கு அர்ச்சனா. இவ்வளவு நல்லா பூரி செய்வேன்னு இத்தனை நாளா தெரியவே தெரியாதே.
தெரிஞ்சாதான் தினமும் செய்ய சொல்லுவீங்களே. இல்ல, பூரிக்கு மாவு உருட்டி தந்தது நம்ம பார்வதி தான், அதனாலதான் இவ்வளவு சாஃப்டா இருக்கு.
அண்ணி, இத நான் நோட் பண்ணிக்கிறேன். ஒரு உரிய நேரத்தில் பதில் மரியாதை செய்யப்படும்.
இது
அது நல்லா இருக்கும்.
செந்தில, உன் பொண்டாட்டி அருமையா பூரி செஞ்சிருக்காப்பா, நீயும் சாப்பிடு.
என்னப்பா?
ஏய், நீ அன்னைக்கு பூரி செஞ்ச? பார்க்கவே பிரமாதமா இருக்கே, அப்படியே உன்ன மாதிரியே இருக்கு.
ஐயோ போதும் போதும்டா, உட்காந்து சாப்பிடு.
போங்க, உட்காருங்க.
பரிமாறு.
ஆமா, இன்னைக்கு என்ன எல்லாம் சரவணனுக்கு பிடிச்ச ஐட்டமாவே இருக்கு. இன்னைக்கு அவனுக்கு பிறந்த நாள் கூட இல்லையே.
அதானே.
அத்தை தாங்க இதெல்லாம் செய்ய சொன்னாங்க.
ஆமா, நான் தான் செய்ய சொன்னேன். ஏன்னா இவன் நாள் முழுக்க வெயில்ல நின்னு எலெக்ஷன் நடத்துற இடத்துல கடை போட்டிருக்கான். இருக்கிற வியாபாரம் போதும்னு கடையிலேயே இருக்காம அங்க போனா நாலு காசு கிடைக்கும் நினைச்சு கூடுதலா உழைச்சிட்டு இருக்கான். அதுக்காக தான் இது.
அம்மா, அதெல்லாம் எதுக்குமா?
உழைக்கிறவங்கள மதிக்கணும் சரவணா, அப்பதான் அந்த உழைப்புக்கு மரியாதை கிடைக்கும். என்ன செந்தில, உனக்கு பிடிச்ச நெய் தோசை இல்லையேன்னு பாக்குறியா? நான் நம்ம வீட்ல நெய் தீந்து போச்சுன்னு உன்கிட்ட சொல்லியே ரொம்ப நாள் ஆச்சு. நீ இன்னும் வாங்கிட்டு வரல.
அம்மா, அது நான் மறந்தே போயிட்டேம்மா. இன்னைக்கு வாங்கிட்டு வந்துடுறேன்.
அது எப்படிப்பா காசு செலவு பண்ண வேண்டிய விஷயத்த மட்டும் கரெக்டா மறக்கிற? கையில இருந்து காசை எடுக்கணும்னா உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் எல்லாம் மறந்து போயிடுது. எப்படியோ உனக்கு ஏற்கனவே 2-3 தடவை நான் சொல்லிட்டேன், இந்த வீட்டு செலவுக்கு நீயும் காசு தரணும்னு. ஆனா நீ கண்டுக்கவே மாட்டேங்கிறியே. இதுக்கு மேல நான் உனக்கு எப்படிடா சொல்றது?
அம்மா, ஏம்மா திரும்ப திரும்ப அதையே பேசுறீங்க? எப்பவும் போல நானே பாத்துக்கிறேனம்மா. என்னால தர முடியலன்னு தானே பிரச்சனை.
டேய், நீ சும்மா இரு சரவணா. ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்னு சொல்லுவாங்க. நீ உழைக்கிற காசு குடும்பத்துக்கு தான் வந்து சேருது சரி, ஆனா எல்லாரும் அதே மாதிரி நினைக்கணும்ல. அப்பதானே ரொம்ப காலத்துக்கு வண்டி ஓடும். ஒருத்த மட்டும் சுமக்கணும்னா தலை கனத்து போயிடாது. உனக்கா மனசுல தோண வேண்டாமாடா? இது வரைக்கும் உன் அண்ணன் கொடுத்துட்டு இருந்தான், நீ கண்டுக்காம இருந்த. அப்ப நான் ஏதாச்சும் கேட்டனா? இப்போ அவனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அவன் வாழ்க்கைய அவன் பார்க்க வேண்டாமா? நீ உன் பொண்டாட்டிய நல்லபடியா வச்சு பாக்குற மாதிரி சந்தியாவுக்கு நல்லது கெட்டது பாக்கணும்னு இவன் நினைக்க மாட்டானா?
இல்லம்மா, நான் கொடுக்க கூடாதுன்னு இல்ல, கண்டிப்பா கொடுத்துட்றேம்மா.
செந்திலு, நீ இவன் இடத்துல உன்னை வச்சு பாரு. குடும்ப செலவு மொத்தத்தையும் இனி நீ ஒருத்த மட்டுமே பாக்கணும்னு சொன்னா நீ செய்வியா? இந்த வீட்ல 2 பேரு சொந்த தொழில் பண்றாங்க, சம்பாதிக்கிறாங்க. ஆனா ஏன் புருஷன் மட்டும் ஏன் எல்லா செலவையும் பண்ணணும்னு சந்தியா மனசுல தோணாதா?
இல்லத்த, நான் அப்படி எதுவும் நினைக்கல.
நான் உன்னை எதுவும் கேட்கல சந்தியா, நீ அமைதியாரு.
எல்லாம் இவளாலதான். இப்பதான் நல்லா அத்தை ஏத்தி விட்டுருக்கா.
ஏன் அர்ச்சனா, நீயாச்சும் இவன்கிட்ட சொல்லக்கூடாதா? வந்த வரைக்கும் லாபம்னு அமைதியா இருந்துருவியா?
நான் சொன்ன அத்தை, ஏடிஎம்ல இருந்து எடுக்கணும்னு இவரு சொன்னாரு, எடுக்க மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
ரெண்டு பேரும் நல்லா ஜாடிக்கேத்த மூடியாதான் இருக்கீங்க. ஆனா இறைக்கிற கேணிதான் சொரக்கும். செலவு பண்ண பண்ணதான் பணம் வந்து சேரும். அந்த செலவு சரியான விஷயத்துக்காக இருக்கணும், அவ்வளவுதான். ஒரு கூட்டு குடும்பம்னு வரும்போது இந்த மாதிரி குடும்ப செலவு எல்லாத்தையுமே ஒன்னா சேர்த்து தான் பார்க்கணும். அதுதானே நியாயம். எல்லாரும் புரிஞ்சு நடந்துக்கோங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.